இப்போ நாங்கள் இணுவில் மத்திய கல்லூரியில் நிற்கிறோம். பனை மரம் எல்லாம் முறிஞ்சிருக்குது. இதுல ரோட்டை உடைச்சி வச்சிருக்காங்க. நல்ல ஒரு அடி முழுக்க முழுக்க வெள்ளம் தான். ஜாஃப்னா லேடிஸ் காலேஜ் இருக்குது பாரு. கைஸ், நாங்கள் இப்போ சுதுமலை அம்மன் கோயில் அடியில் நிற்கிறோம். இந்த இடத்துல பாருங்க எவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கிறேன்னு சொல்லி. இங்கே தண்ணி சரியாக ஏறிட்டுது கைஸ். சுதுமலை அம்மன் கோயில் அடியிலையும் பார்த்தீங்கன்னா சரியா வெள்ளம் வந்துட்டுது. ஒரு ஒரு மெதுவா மெதுவா இங்கே ஆட்டோவே போகிற சரி கஷ்டமா இருக்கு பாருங்க. இதான் சுதுமலை அம்மன் கோயில் அடி. முழுக்க முழுக்க வெள்ளம். இந்த பாருங்க என்னமா இருக்குன்னு. இப்போ நாங்கள் இணுவில் மத்திய கல்லூரியில் நிற்கிறோம். இணுவில் சென்ட்ரல் காலேஜ் அடியில் நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று சரிஞ்சிருக்குது. இந்த பாதையையும் பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. கரண்ட் வயர் எல்லாம் இதுலேருந்து பார்க்கும்போது அறந்து தொங்குறதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரி கைஸ், நாங்கள் தொடர்ந்து போகலாம். இந்த இடத்தபடியாக பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் தொடர்ந்து போவோம். ராமநாதன் கொளிச்சடியிலையும் மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்திருக்குது. இதான் ராமநாதன் ஸ்கூல். பார்த்துக்கொள்ளுங்க, ராமநாதன். இப்போ நாங்கள் சுன்னாகம் சிக்னல்ல நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் திறந்திருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பக்கங்களில் கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் திறந்திருக்க நான் காணலாம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் மல்லாகம் நீலியவனை பிள்ளையார் கோயில், அருள்மிகு மல்லாகம் நீலியவனை பிள்ளையார் கோயில். இந்த இடத்துல பாருங்க ஒரு குளம் ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட குளத்தின் சமனுக்கே பார்த்தீங்க, குளத்தின் நீர் மட்டத்தின் அளவுக்கே ரோட்டு நீர் மட்டம் இருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் இருக்குது. இதுதான் நீலியவனை பிள்ளையார் கோயில். சரி, நாங்கள் தொடர்ந்து போகலாம்.
பாருங்க நீர்மட்டன்ற அளவை. இப்போ நாங்கள் இதால தான் போய்க்கொண்டிருக்கிறோம். போகிற பாதையெல்லாம் தண்ணி தான். பனை மரம் எல்லாம் முறிஞ்சிருக்குது. இதான் யாழ்ப்பாணத்துல நிலவரம், தற்போதைய நிலவரம். இந்த இடத்துல தண்ணி போகணும்னு சொல்லி இதுல ரோட்டை உடைச்சி வச்சிருக்க காணலாம். இதை கொத்தி வச்சிருக்கணும். இதான் மல்லாகம் விசாலாட்சி இடைத்தங்கல் முகாமா பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது. நிறைய பேர் வந்து இங்கே தங்கியிருக்கிறாங்க காணலாம். இதான் மருதனார்மடம் ஆஞ்சநேயர் கோயில். இங்கால பெட்ரோல் செட் இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் நல்லூர் அடிக்கு வந்துட்டோம். எங்களை போகிற நோண்டி மச்சி. போலாம் போலாம், பயப்படாத. நான் போற சரியான நல்லூரடியில சரியான வெள்ளம். ஓ ஓ நல்லூர் அடி முழுக்க முழுக்க வெள்ளம் தான். பைக்கில் வந்த ஆக்கள் அரைவாசில திரும்பி போயிடும். இதான் யாழ் இந்து மகளிர் ஆரம்ப பாடசாலை. தொடர்ந்து ஜெஃப்னா லேடிஸ் காலேஜ் இருக்குது பாருங்க. தொடர்ந்து வந்தோம்டா இதுல பிரவுன் ரோட் சந்தி இருக்குது. சரியான காத்தடிக்குது.